அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இன்று 42ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். வீடியோ பதிவு அந்த 30 கேள்விகள் பார்த்துட்டு சில பிறமொழி சொற்கள் என்னென்னங்கிறதையும் எக்ஸ்ட்ரா தகவலாக பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க, ராமன் வந்தான், இது எவ்வகை தொடர் என அறிந்து எழுது. ராமன் வந்தான் ஆப்ஷன்ல பாருங்க, ராமன் வந்தான் எவ்வகை தொடர்? ராமன் வந்தான் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர் என்பது சரியான விடை. இச்சொல்லின் பொருள் எந்த சொல்? நனந்தலை உலகம். நனந்தலை உலகம் என்ற சொல்லின் பொருள் என்ன? நனந்தலை உலகம், இதற்கு பொருள் பார்த்தீங்கன்னா அகன்ற உலகத்தை குறிக்கும். பழமொழியினை நிறைவு செய்க. இது இப்போ குரூப் 2 மெயின்ஸில் கூட கேட்டிருந்தாங்க. இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிளையே கேட்டிருக்காங்க. மரத்தை இலை காக்கும், மரத்தை இலை காக்கும் ஆப்ஷனில் மானத்தை பணம் காக்கும் என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் இகல், இதை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் எது? ஆப்ஷன்ல இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் என்பது சரியான சொற்றொடராகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. செப்பல், துள்ளல், அகவல், தூங்கல் தான் வரும். ஓங்கல் என்பது இதுல பொருந்தா பாவின் ஓசைகளில் செப்பல் ஓசை வெண்பாவிற்குரியது. அதே மாதிரி துள்ளல், அகவல், தூங்கல் பார்த்துருப்போம். ஓங்கல் என்பது பொருந்தா சொல்லாகும். இமிலிசை, இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? இமிலிசை, இமிலிசை இதனுடைய இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா வினைத்தொகையை குறிப்பதாகும். மல்லிகை சூடினால் என்பது என்ன வகை பெயர்? மல்லிகை சூடினால், மல்லிகை சூடினால் என்பது ஆப்ஷன்ல பொருளாகு பெயர் என்பது சரி. பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார்? பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் வள்ளுவர் யார சொல்றாரு? கல்லாதவர் என்பது சரி. திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார்? திருக்குறளின்படி துன்பப்படுபவர் யார்? ஆப்ஷன்ல பாருங்க, திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாவை காக்காதவர் என்பது சரியான விடை. கீழ் கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் எந்த நூல்?
ஔவையார் இயற்றிய நூல் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நாணக்குறள் என்பது சரியான விடை. கரைபொரு இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? கரைபொரு இதில் நம்ம ஐயால் கு இன்னது கண் முதல் மற்றும் எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. இதற்கு கரைபொரு என்ன இலக்கண குறிப்பு வரும்னா இரண்டாம் வேற்றுமை தொகையாகும். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் ஆப்ஷன்ல வளன் என்பது சரி. புலமை பெருங்கடல் என அழைக்க பெற்றவர் யார்? புலமை பெருங்கடல். புலமை பெருங்கடல் என போற்றப்பட்டவர் உ.வே. சாமிநாதர் ஆவார். தமிழ் வடமொழியின் மகளென்று அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யார்? நம்ம தமிழ் மொழி வடமொழியின் மகளென்று அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பில்லாமல் தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் கால்டுவெல் என்பது சரியான விடை. குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள் என்ன? குந்தி தின்றால், குந்தினா உட்கார்ந்து சாப்பிட்டா, குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள் ஆப்ஷன்ல உழைக்காதவன் செல்வம் அழியும் என்பது சரியான பொருள். மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. மனக்குரங்கு இது கண்டிப்பா என்ன வரும்? உருவகம் என்பது சரி. பொருந்தா சொல்லை கண்டறிக. கடல், ஆழி, பறவை, ஆறு. இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். கடல், ஆழி என்பது கடல், பறவை என்பது கடலை குறிக்கும், ஆறு என்பது பொருந்தா சொல்லாகும். பிழை திருத்தம் செய்க. மயில் அலறும், குயில் கூவும், ஆந்தை அகவும். இதில் சரியான பிழை திருத்திய சொல் எது? இதில் ஆப்ஷன் சி தான். மயில் அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும் என்பது சரியான விடை. பிழை திருத்தம் செய்க. வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். இதில் சரியான தொடர், பிழை திருத்தப்பட்ட தொடர் எது? அப்படி ஆப்ஷன் பாருங்க. இதில் இக்கு வரல, இதில் இக்கு சேர்ந்து வந்திருக்கு, இங்கேயும் இக்கு சேர்ந்து வந்திருக்கு. பாருங்க, இதுதான் சரியான ஒன்று. வாழைப்பழ தோல் சரிக்கு ஏழை கிழவன் வியாழக்கிழமை விழுந்தான். ஆப்ஷன் ஏ தான் சரியான தொடராகும். பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். பூங்குழலி யாழ் மீட்டினாள். இது என்ன வரும்? கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா செய்வினை தொடராகும். அகரவரிசைப்படுத்துக. கேள்வர் பொழிக்கும் நசையி போத்து மண்ணை நல்குவர் சாவகர். இதுல சரியான அகரவரிசை என்ன? அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. காவரிசை, அடுத்தது சாவரிசை வரும், நாவரிசை, போவரிசை, அப்புறம் பூ, அதாவது பாவரிசை, அப்புறம் மாவரிசை வரும். இதுல சரியான ஒன்று கேள்வர் சாவகர் நசையி நல்குவர் பொழிக்கும் போத்து மண்ணை என்பது சரியான அகரவரிசை தொடராகும். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள். இதுல வேர்ச்சொல் என்ன வரும்? கண்டிப்பா சென்றாள், செல் என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்களூரில் புலவர் இருவர் வாழ்ந்தது, பல புலவர்கள் வாழ்ந்தார், எங்களூரில் புலவர்கள் வாழ்ந்தால். இதில் என்ன வரும்? கண்டிப்பா எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார் என்பது சரியான தொடர். ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஐ ஐ என்ற ஓரெழுத்தின் ஒரு மொழியின் பொருள் பார்த்தீங்கன்னா இதுல தலைவனை குறிக்கும். பிக்சன் என்னும் சொல்லின் தமிழ் சொல் என்ன? பிக்சன் என்னும் சொல்லின் தமிழ் சொல் பிக்சன் புனைவு கதைன்னு பார்த்துருப்போம். புனைவு என்பது சரி. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும், இதை பாடியவர் பாரதியார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலுவமைதியை குறிப்பிடுக. கத்துங்குயில்னு சொல்லிட்டாரு. இதுல வர்ற வலுவமைதி என்ன வரும்? இதுல மரபு வலுவமைதி பயின்று வந்துள்ளது. இனியவை 40 பாடலின் ஆசிரியர் யார்? இனியவை 40 யாருன்னு பார்த்தீங்கன்னா பூதன் ஜெயந்தனார் தான் இனியவை 40 பாடலின் ஆசிரியர் ஆவார். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? இது வந்து பார்த்துருப்போம். புதுவை அரசு தமிழ்தாய் வாழ்த்தா வச்சிருக்காங்க. இதை பாடலை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன் ஆவார். சரியானவற்றை பொருத்துக. அக்ஷராபியாசம், வித்யாபியாசம், வித்யாரம்பம், சீதாள பத்திரம்.
அப்படி ஆப்ஷனில் பாருங்க. அக்ஷராபியாசம் என்பது எழுத்து பயிற்சி. அடுத்தது வித்யாபியாசம் என்பது கல்வி பயிற்சி. வித்யாரம்பம்ங்கிறது கல்வி தொடக்கம். சீதாள பத்திரம் என்பது தாளை மடலை குறிக்கும். ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. அடுத்த கேள்வி, மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? முறையே யார் யாருன்னு கேட்டிருக்காங்க. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டையார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், ஓல்டு தமிழ் புக்கிலிருந்து சில பிறமொழி சொற்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் ஓகே, தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அனுமதி இசைவு, ஆதவன் ஞாயிறு, ஆரம்பம் தொடக்கம், ஆஸ்தி சொத்து, இம்சை என்பது துன்பம், இருதயம் நெஞ்சகம், ஈசன் இறைவன், உபசரித்தல் விருந்தோம்பல், உபயம் திருப்பணியாளர் கொடை, உசார் விழிப்பு, யதார்த்தம் இயல்பு, ஐதீகம் உலக வழக்கு, காகிதம் தாள், கிரீடம்னா மணிமுடி, குபேரன் பெருஞ்செல்வனை குறிக்கும், அங்கத்தினர். அதே மாதிரி இன்னொரு லெசன்ல அங்கத்தினர் உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர் தலைவர், அந்நியர் அயலார், அபிஷேகம் நீராட்டு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு, ஆசீர்வாதம் வாழ்த்து, லஞ்சம் கையூட்டு, லாபம் வருவாய், உத்தரவு ஆணை, உத்தியோகம் பணி, உபயோகம் பயன், கிராமம் சிற்றூர், குமாரன் மகன், சாவி திறவுகோல், நஷ்டம் இழப்பு, நாஸ்டா சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள் மக்கள், நிபுணர் வல்லுனர், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டீ ஸ்டால் தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம், போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகத்தை குறிப்பதாகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சில பிறமொழி சொற்கள் உங்களுக்கு தெரியாதது இருந்தால் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு 30 கேள்விகள், அதே மாதிரி கூடுதல் தகவல்களாக பிறமொழி சொற்கள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.